இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி. பால் வச்சு ரொம்ப டேஸ்ட்டாகவும் வாயில் வச்சதுமே கரையிறது போல் ஒரு சிம்பிளான ஸ்வீட் பண்ணலாம். ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படும் போது வீட்டில் இருக்கிற பால் வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக செய்து கொடுத்துடலாம். டேஸ்ட்டு அப்படியே கடையில் கிடைக்கிறது போலவே இருக்கும். அதிக விலை கொடுத்து கடையில் வாங்காமல் வீட்லேயே ஒரு 10-20 நிமிஷத்தில் சூப்பராக செய்து கொடுத்துடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதை ஸ்டவ்வில் வச்சுட்டு அரை லிட்டர் அளவுக்கு கெட்டியான பால் சேர்த்துக்கிறேன். பால் தண்ணி சேர்க்காத பாலாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்வீட் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது கொதிச்சு வரும்போது ஆடை மேலே வரும். அதெல்லாம் எடுத்து விட்டு எடுத்து விட்டு இது போல் கலந்து விட்டுட்டே இருங்க. இது 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு கெட்டியாகி வரும். அந்த அளவுக்கு இதை கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இது நமக்கு சீக்கிரமே ரெடி ஆகிறதுக்காக அரை கப்பு பால் பவுடர் எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அரை கப்பு அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த சர்க்கரை 100 கிராம் இருக்கும். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு 5 நிமிஷம் கலந்து விட்டிங்கனாலே இந்த கட்டியெல்லாம் உடஞ்சி வந்துடும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதில் கொஞ்சம் கூட கட்டிகளே இல்லை. கைவிடாமல் இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்ம சர்க்கரை இப்பயே சேர்க்கும்போது தான் இது நல்லா கலர் மாதிரி வரும். நம்ம பால்கோவாக்கு கடைசியாக சேர்க்குவோம். இப்போ நம்ம முதலையே சர்க்கரை சேர்க்கும்போது நல்லா ப்ரௌன் கலராக வரும். இப்போ பாருங்கள், ஓரளவு கெட்டியாகி வந்துட்டுருக்கு. இப்போ இது கூடவே வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுறணும். இது பண்ணுறதுக்கு நம்ம அதிகமாக நெய் சேர்க்க தேவையில்லை. 2 ஸ்பூன் நெய் சேர்த்தாலே போதும். இப்போ பாருங்கள், இது நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் இது ரெடி ஆகிடும். இது போலவே கலந்து விட்டுட்டே இருக்கணும்.
இந்த ஸ்வீட்டை செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே கெட்டியாயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே உங்களுக்கு பிடிச்ச நட்ஸை தூவி விட்டுக்கலாம். இதை அப்படியேவும் சர்வ் பண்ணலாம். இல்லை இது போல் சின்ன சின்னதாக ஒரு சின்ன பாத்திரத்தில் நெய் தடவிட்டு இதை செட் பண்ணிவிட்டு ஆற விட்டு பீஸ் போட்டும் கொடுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஷேஃபில் நீங்கள் இதை செய்து கொடுக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக கூட செய்து கொடுக்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு இதை பிச்சு காமிக்கிறேன். பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது போல் செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.